ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சிரகடிக்க ஆசையில் நம்ம ஸ்ருதி வந்து பார்த்திங்கன்னா புது ரெஸ்டாரண்ட் ஓப்பன் பண்ணுறதை பற்றி பேசியிருக்காங்க. இந்த மாதிரி சீரியல் ஆக்டர் கூப்பிட்டதை பற்றியும் பேசுகிறாங்க. அது வந்து ரேட் அதிகமாக கேட்குறாங்களா, முடியாது அப்படிங்கிறாங்க. சரி, அண்ணாமலை சார் வந்து 50% ஆஃபர் கொடுங்க வருவாங்கங்கிறாப்புல. அவங்க முத்து மீனாவும் வந்து போஸ்ட் அடிச்சு கொடுங்க, நான் எங்கள் வண்டியில் வச்சு இது பண்ணுறோம், அதுவும் கிளிக் ஆகும் அப்படிங்கிறாப்புல. நம்ம ரவி வந்து அவர் ஆட்டோமேட்டிக்காக வருவாப்புல அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்காப்புல. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம மீனா வந்து கவுன்சிலிங் கொடுக்கலாம் அப்படின்னு யாருக்கு, கிறிஸுக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாப்புல. இதை வந்து நம்ம ரோஹிணி வந்து ஒட்டு கேட்டுட்டு இருக்காங்க. இந்த பக்கம் அடுத்த நாள் காலையில் வந்து பார்த்தீங்கன்னா போலீஸ் வர்றாங்க. எதுக்கு அப்படின்னா நம்ம கிறிஷை வந்து கையில் குத்துனாப்புல இல்லை, அவங்க அப்பா வந்து கம்ப்ளைண்ட் பண்ணதுனால. இந்த பக்கம் ரோஹிணி வந்து ஒரே ஃபீலாக இருக்காங்க. ஏன்னா கிறிஷை வந்து என்ன மாதிரி சொல்லுவானோன்னு பயத்தில் இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சீதாவை பார்த்து கிறிஷை வந்து டாக்டர்கிட்ட கூப்பிட்டு வராங்க. பின்னாலே ரோஹிணி வர இவங்க இருக்க வர்றாங்கன்னு இந்த மாதிரி அப்பாயின்மெண்ட் வாங்கியிருக்காங்க பிபி செக் பண்ணுறதுக்காக அப்படின்னு வந்து சொல்லியிருக்காப்புல. சரின்ட்டு கிறிஷை வந்து உள்ளே கூட்டு போகிறாங்க. உள்ளே கூட்டு போயிட்டு செக் பண்ணுறாங்க. அதுக்கு வந்து இந்த பக்கம் வந்து நம்ம ரோஹிணிக்கு ஒரே பயம், எங்கே உண்மையை சொல்லிடுவானோ அப்படின்ற ஒரு பயம். சரின்ட்டு ஒரு பக்கம் வந்தீங்கன்னா எல்லாம் முடிச்சு எல்லாம் வெளியில் வர அவங்க இந்த மாதிரி கிறிஷுக்கு வந்து பிரச்சனையே வந்து அவங்க அம்மா தான், அவங்க அம்மா இருந்தாங்கன்னா எல்லா பிரச்சனையும் சால்வ் ஆகிடும் அப்படிங்கிறாங்க. இந்த பக்கம் வந்து இப்போ இருக்க பிரச்சனையே வந்து மீனாவும் ஒரு முத்துவும் தான் அப்படிங்கிறப்பல நம்ம ரோஹிணி. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்கூல்லேருந்து கால் வருது. இந்த மாதிரி போலீஸ் வந்து தேடிட்டு வந்திருக்காங்க யாரை, கிறிஷை அப்படின்னு சொல்ல நம்ம ரோஹிணி வந்து பயப்படுறாங்க. அதுக்கடுத்து நாளைக்கு ப்ரொமோ காட்டுறாங்க. அதில் வந்து கிறிஷை வந்து போலீஸ் கூட்டு போவேன்னு நிற்கிறாங்க. பார்க்கலாம் நாளைக்கு.